மகாத்மா காந்தியை பற்றி தாங்க இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மெல்லாம் நாட்டுக்கே மகாத்மா காந்தி ஆகாட்டியும் நம்ம குடும்பத்துக்கு, நம்ம புள்ள குட்டிக்கு, நம்ம உடன் பிறந்தவங்களுக்கு மகாத்மாவாக இருந்தால் போதுங்க. இந்த ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்கள் லைஃப்பை மாற்றும். வீடியோவை முழுசாக பாருங்கள். மகாத்மா காந்தி ஒரு முறை ஒரு பள்ளிக்கு சென்றிருந்தார். சட்டை அணியாமல் இருந்த காந்தியை பார்த்து, பாபு, நீங்கள் சட்டை போட்டுக்கொள்ள மாட்டீர்களா? என் அம்மா அழகாக சட்டை தைத்து தருவாள், நான் கொண்டு வந்து தரட்டுமா என்றான் ஒரு மாணவன். காந்தி சிரித்தவாறே கூறினார், ஓ, போட்டுக்கொள்கிறேனே, ஆனால் ஒரு நிபந்தனை. எனக்கு நாற்பது கோடி உடன்பிறப்புகள் இருக்கிறார்கள். அனைவருக்கும் சட்டை தைத்து தர உன் அம்மாவினால் முடியுமா? அப்படியானால் நானும் சட்டை போட்டுக்கொள்வேன் என்றார் காந்தியடி. தேவைகளை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்து கொண்டு வாழ்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பொதுநலம் சிறக்கும். பகட்டான வாழ்வு தனக்கும் பிறருக்கும் துன்பம் தரும். நன்றி.